வணக்கம். ஆரம்ப கல்வி பாடத்திட்டத்துக்கு அமைவான விழாக்கள். 25வது ஆண்டில் எடுக்கப்படும் விழா. 25வது ஆண்டில் எடுக்கப்படும் விழா.
வெள்ளி விழா.
50வது ஆண்டின் இறுதியில் எடுக்கப்படும் விழா. 50வது ஆண்டின் இறுதியில் எடுக்கப்படும் விழா.
பொன் விழா.
60வது ஆண்டின் இறுதியில் எடுக்கப்படும் விழா. 60வது ஆண்டின் இறுதியில் எடுக்கப்படும் விழா.
வைர விழா அல்லது மணி விழா.
75வது ஆண்டின் இறுதியில் எடுக்கப்படும் விழா. 75வது ஆண்டின் இறுதியில் எடுக்கப்படும் விழா.
பவள விழா.
100வது ஆண்டின் இறுதியில் எடுக்கப்படும் விழா. 100வது ஆண்டின் இறுதியில் எடுக்கப்படும் விழா.
நூற்றாண்டு விழா.